Hi friends, welcome to Sandhya Kutty my channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான உளுந்தை வச்சு வடகம் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன கப்பால், இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் இருக்கும். இந்த 100 கிராம் உள்ள கப்பால் ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு எந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாருங்க, மிக்சி ஜாரில் சேர்த்துட்டோம். இப்போ எந்த கப்பால உளுந்து அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால ஒரு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கிட்டு திரும்பவும் வந்து நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து தண்ணி பத்தலைன்னா நம்ம திரும்பவும் வந்து சேர்த்துக்கலாங்க. நான் ஃபர்ஸ்ட் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ வந்து நம்ம இந்த அளவுக்கு நைஸா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கோம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்ப இது கூடவே நான் இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போறேங்க. சேர்த்துட்டு திரும்ப ஒரு முறை நல்லா வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துட்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளவு வெண்ணெய் போல அரைஞ்சு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும். இதுக்கான மெஷர் பண்ணி நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்ப இதே கப்பால 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, இப்ப 2 கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்துக்கிட்டோம். இதுவுமே வந்து நம்ம தண்ணி அளந்துட்டு சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, கட்டிகள் இல்லாம. திரும்பவும் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். தண்ணி வந்து பத்தலைன்னா திரும்பவும் வந்து ஒரு கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு நைஸான லிக்விடை நம்ம கொண்டு வரணும். இப்ப பாருங்க, இன்னுமே வந்து அந்த தண்ணி வந்து ஃபுல்லாவே இழுத்து வந்துடுச்சு. இப்ப இன்னும் 2 கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டா கரெக்டா இருக்கும். ஆக மொத்தம் வந்து இதுக்கு 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். நல்லா நைஸா வந்து கரைச்சி விட்டுக்குங்க.
பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம நைஸா கரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்ப தண்ணி அளந்துட்டு நம்ம கொதிக்கி விட்டுக்கலாங்க. கரெக்டா வந்து கரெக்டான அளவு இருக்கணுங்க. அப்பதான் நமக்கு பக்குவமான வடகம் வந்து கிடைக்கும். இந்த நம்ம அரிசி மாவு சேர்க்கும் போது 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோங்க. இப்போ இதை வந்து எதை வச்சு நீங்க மெஷர் பண்ணி எடுத்துக்கிறீங்கன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வடகம் செய்யும் போது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 9 கப் அளவுக்கு மொத்தமா டோட்டலா நமக்கு தண்ணி வந்து செலவாகுங்க. இப்ப 4 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். இதுக்கு வந்து 5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்ப குக்கர் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அதுல நம்ம அளந்துட்டு சேர்த்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பாலே அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணியோட அளவு ரொம்பவே வந்து முக்கியங்க. இப்ப 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். பாருங்க, இப்ப 5 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டோம். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம உளுந்து அரைக்கும் போது 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோங்க. அப்போ அதுக்குமே வந்து 8 கப்புல இருந்து 9 கப் அளவுக்கு தண்ணி வந்து செலவாகும். அப்ப அதுக்கு வந்து 6 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்க்கணுங்க. இப்ப பாருங்க, டோட்டலா மொத்தம் வந்து இந்த கப்பால 11 கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திருக்கோம். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்ப இந்த வடகத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துக்க போறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்ப இந்த தண்ணி முழுமையா நல்லா வந்து தக தக தகன்னு கொதிச்சு வரணுங்க. அது வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு கொதிக்கி விட்டு எடுத்துக்கலாங்க. இப்ப அதுக்குள்ளார காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் நான் வந்து 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. 4-5 வெள்ளை பூண்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்ப இதை வந்து நம்ம கொர கொரப்பா ஃபர்ஸ்ட் அரைச்சி எடுத்துக்கிட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்ல நைஸான பேஸ்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாங்க. பாருங்க, தண்ணி நல்லா தக தக தகன்னு கொதிச்சு வருது. இப்ப ஒரு முறை நம்ம அரிசி மாவு நம்ம மிக்ஸ வந்து நல்லா இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. கீழே வந்து கட்டிகள் பட்டு இருந்தாலையும் கரைஞ்சி விடும். இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நம்ம கொதிக்கிற தண்ணியில வந்து ஆட் பண்ணிடலாம். இப்ப மீடியமான ஃபிளேம்ல வச்சுக்கோங்க. இது போல சேர்த்து விட்டுக்கிட்டு இதே போல நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த உளுந்துமே சேர்த்து விட்டுக்கலாங்க.
இது போல சேர்த்து விட்டுக்குங்க. உளுந்துமே சேர்த்து விட்டுட்டு மீடியமான ஃப்ளேம்ல வச்சு இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்க, மீடியமான ஹீட்லயே இருக்கட்டும். இடைவிடாம மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இல்லைன்னா வந்து கண்டிப்பா கீழே வந்து அடி பிடிக்கும். இது போல மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கும் போது தான் கரெக்டான பக்குவம் வந்து நமக்கு கிடைக்கும். நான் எந்த ஸ்டேஜுக்கு இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும்ட்டு நான் சொல்றேன். நான் அது வரைக்கும் இது போல் நீங்க கிண்டி கொடுத்துட்டே இருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கிட்டோம். இது கிட்டத்தட்ட வந்து மீடியமான ஃப்ளேம்ல வச்சு காய்ச்சி எடுக்கும் போது ஒரு 5ல இருந்து ஒரு 10 நிமிஷம் குறைவா ஆகுங்க. பாருங்க, நம்ம எடுத்து விடும் போது அந்த கரண்டில அப்படியே நிக்கணும். இதுதான் வந்து கரெக்டான பக்குவம். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இப்ப இது கூடவே நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்த பச்சை மிளகாய் பேஸ்ட்டை வந்து அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டுக்குங்க. இப்ப இது கூடவே நீங்க விருப்பப்பட்டீங்களா ஓமம் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். அது உங்க விருப்பம் தான். நான் வந்து இப்ப 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் நான் சேர்த்து விட்டுக்கிறேன். சேர்த்து விட்டுக்கிட்டு இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இது மாவோட எல்லா இடத்துலயும் நல்லா கலந்து வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு ஒரு 10 நிமிஷம் இந்த முழுமையா இந்த சூடெல்லாம் வந்து நல்லா ஆறி வரணுங்க. அது வரைக்கும் நம்ம அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். இதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாங்க. பாருங்க, இப்ப நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்ப நம்ம பேப்பிங் பாருங்க, நல்லாவே ஆறி வந்துடுச்சு. இப்ப வந்து பைப்பிங் பேக்ல வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இருந்தா சேர்த்துக்குங்க, அப்படி இல்லைன்னா நீங்க ஒரு பாலத்தீன் கவர் கூட சேர்த்து வடகமா பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. என்கிட்ட இருக்குது, அதனால நான் அதை எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு டம்ளர் ஒன்று வச்சுக்கோங்க. பாருங்க, இது போல நான் பைப்பிங் கவர் வந்து இருக்கு என்கிட்ட. அதை வந்து இது மாதிரி சுத்திரியும் வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். நடுமையத்துல நல்லா வந்து ஹோல்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அந்த உளுந்து மாவு வந்து இதோட சேர்த்து விட்டுக்கலாம். பாருங்க, இது போல நான் ஃபில் பண்ணிக்கினேன். ஃபில் பண்ணிக்கிட்டு இப்போ இந்த கவரை எடுத்து விட்டுடலாம். இது ஈஸியான மெத்தடா இருக்கணுன்றதுக்காக தான் நான் டம்ளர்ல போட்டு விட்டுக்கிட்டேங்க. இது போல போட்டு விட்டுக்கிட்டு மேல ஒரு ரப்பர் பேண்டோ இதெல்லாம் போட்டுக்கோங்க. இல்லைன்னா வந்து கையிலேயே உங்களால வந்து புடிச்சிட்டு சேர்க்க முடியும்னா நீங்க கையில கூட இது மாதிரி புடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாருங்க, இது போல வந்து இந்த எட்ஜ் வர வரைக்கும் நம்ம நிரப்பி விட்டுக்கணும். இப்ப பாருங்க, கொஞ்சமா ஒரு சின்னதா ஒரு இது வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வடகு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சின்னதா கட் பண்ணி விட்டுக்கலாம்.
பாருங்க, இது போல் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிட்டோம். பாருங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சேது எடுத்துக்குங்க. நான் முறுக்கு மாதிரியே சேது எடுத்துக்கிறேன். இது போல சேது கொடுக்கும்போது பிள்ளைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு நீங்க பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இதே போல எல்லாமே நான் வந்து செய்து முடிச்சுட்டு நான் காமிக்கிறேங்க. சட்டுனே இது வடகம் வந்து நல்லா காஞ்சி வந்துடும் அடிக்கிற வெயிலுக்கு. நீங்க வெயிலையும் வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஃபேன் காத்துலயுமே வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. உங்களுக்கு தகுந்தாற் போல நீங்க மாத்திக்கிங்க. பாருங்க, நம்ம செய்திருக்க உளுந்து வடகம் வந்து சூப்பராகவே நல்ல கிறிஸ்பியா வந்து வெயில காஞ்சி வந்துடுச்சு. நான் ஒன்று எடுத்து நான் இது மாதிரி பாருங்க, நல்லா நல்லா வந்து கட்டாயிட்டு வருது பாருங்க. வெயில் இருந்தா போதுங்க, ஒரே நாள்ல வந்து இந்த வடகம் நம்ம செய்து முடிச்சிடலாம். இதை நான் வந்து பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு நல்லா வந்து பொரிஞ்சு வருதுன்ட்டு. பாருங்க, வடகம் பொரிக்கிறதுக்காக ஆயில் வந்து சூடு பண்ணிக்கிட்டோம். இப்ப சூடு படுத்திக்கின பிறகு மீடியமான ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம்ல வைக்க வேண்டாம். இப்ப நம்ம வடகத்தை எடுத்து போட்டு விட்டுடலாங்க. ரொம்பவே கிறிஸ்பியா இருக்குங்க. பாருங்க, எவ்வளவு சூப்பரா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். நீங்க சாதத்து கூட சைடிஷா வச்சு சாப்பிடலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நம்ம உளுந்து சேர்த்து இருக்கிறதுனால உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சிருந்து கூட சாப்பிடலாம், ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நான் இன்னொரு முறை பொரிச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப அதிக அளவுக்கு நீங்க இது போல வெயில் இருக்கிற போது நீங்க செய்து வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதை நீங்க சின்ன சின்ன பீஸுகளாகவும் செய்துக்கலாம், பெரிய பெரிய பீஸாவும் செய்துக்கலாங்க, உங்க விருப்பம் தான். இது போல குட்டி குட்டி பீஸா இருக்கும் போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்குமே வந்து எவ்வளவு சாப்பிடுறதுன்னு தெரியாம அந்த அளவுக்கு நீங்க சாப்பிடுவீங்க. ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த வடகம். உளுந்துலையும் வடகம் செய்யலாமா வத்தல் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. ரொம்பவே சத்தான இந்த வடகம் ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியாகுட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நான் ஒரு பீஸ் எடுத்து நான் நசுக்கி காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ கிறிஸ்பியாக வருதுன்ட்டு. பாருங்க, எவ்வளோ சூப்பராக நசுங்கி வருதுன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இந்த வடகம் ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய வடகம் ரெசிபி வந்து நான் பிளேலிஸ்ட்ல நான் கொடுத்துருக்கேங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்க. செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.